வணக்கம் மீடியா நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, thank you. உங்க டைம் கொடுத்து நீங்க வந்து எங்க படம் vascodagama பார்த்துருக்கீங்க. Thank you so much. It really means a lot. And waiting, உங்க ரிவ்யூஸ்க்காக வெயிட் பண்றோம். And I hope you like it. And நாங்கள் ஆனஸ்டாக இது ஒரு படம் எடுத்திருக்கோம். உங்க வியூஸ், உங்க ஹெல்ப், உங்க சப்போர்ட் எப்பவும் தேவை. ஸோ இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இதை ஆடியன்ஸ் பார்க்கட்டும், ஆடியன்ஸ் டிசைட் பண்ணட்டும். அண்ட் யா, ஸோ இதான் பை the வே, இன்னைக்கு வந்து டிரெக்டர் ஆர்ஜிகேயோட birthday. So it's birthday also today. So இன்னைக்கு ஒரு very special day. So thank you, thank you so much. ரொம்ப thanks. This is my producer Datto Subaskaran அவர்கள் அண்ட் ஆர்ஜிகே. <laughs> ஸோ யா, படம் பார்த்தீங்க, what you guys feel? என்ன ஏதாச்சும் எனி திங்?
இந்த கதையை எப்படி போல்டா எடுத்து சூஸ் பண்ணீங்க இவ்வளவு நாள் கழிச்சு? ஒரு கதாநாயகின்னா ஒரு இது வேணும்.
சார், ஆக்சுவலா எப்படின்னா சார், 2 ஹவர்ஸ் கேட்டா சார்.
கதை சொன்னாரா?
எப்படின்னா சார், என்கிட்ட வர கதைகள், சில கதைகள் வரும். அதுல வந்து பெஸ்ட் ஏதோ எதுக்கு எந்த கதைக்கு வந்து நான் ஃபீல் பண்ற ஒரு பொட்டென்ஷியல் இருக்கோ அது, ஓ சாரி, ஓகே, எந்த கதைக்கு வந்து எனக்கு ஒரு பொட்டென்ஷியல் தெரியுதோ அதை வச்சு நான் பண்றேன். ஸோ இந்த கதையில எனக்கு பொட்டென்ஷியல் தெரிஞ்சது. அண்ட் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்ஸ், ஒரு டீம் இது, எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. So I went with that.
நகுலுக்கு ஒரு நேம் இருந்தது. நேம் வந்து நல்ல ஃபினிஷிங், டான்ஸிங்கு, பாட்டு அதெல்லாம் இருக்கும். அதனால தான் போல்டா எப்படி நீங்க இந்த கதையை சூஸ் பண்ணீங்கன்னு கேட்கணும். ஏன்னா நகுல்னா என்டர்டைன்மெண்ட், ஒரு டான்சிங், பாட்டு எல்லாமே எதிர்பார்ப்பாங்க.
Yes sir, name இருந்தது சொல்றீங்க, கொஞ்சம் ஃபீல் பண்ணணும். எனிவேஸ், விஷயம் என்னன்னா சார், நான் வந்து எனக்கு வர ஆப்ஷன்ஸ், நான் இப்போ நாளைக்கு வந்து நான் இது பொதுவாக இப்போ இந்த what you say ப்ரமோஷன்ஸ்ல இதை சொல்லிட்டு இருக்கேன். சப்போஸ் மணிரத்னம் சார் வந்து எனக்கு வந்து nakkhul உன்னை வச்சு படம் எடுக்கணும், நான் நோவா சொல்ல போறேன்? I would love to do. எனக்கு வர ஆப்ஷன்ஸ் அதுல இருந்து நான் சூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இது ஆப்ஷன் எனக்கு நல்லா தெரிஞ்சது, ஒரு பொட்டென்ஷியல் இருக்கு, அதை வச்சு தான் இது பண்ணேன். பட் அஃப்கோர்ஸ் எனக்குள்ள நிறைய இருக்கு, திறமை இருக்கு, ஸ்கில் இருக்கு, எல்லாமே இருக்கு. Just need the right vehicle. So yeah, நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் இதுல.
மாசிலாமணியும் இதே மாதிரி தான் இருக்கும்.
ம்
பட் அந்த படம் உட்கார வைக்கும் எல்லாரையும்.
ம் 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 எது, மாசிலாமணியா?
மாசிலாமணி இதே மாதிரி தான், ஒரே ஆளு டபுள் ரோலா பண்ணியிருப்பாங்க.
சார், எல்லா படமும் சார் ஒரே மாதிரி படம் பண்ணீங்கன்னா நீங்க சொல்லுவீங்க, என்னடா ஒரே மாதிரி படம் பண்றீங்க, ஒரே மாதிரி நீங்க நடிக்கிறீங்க. ஸோ ஏதாச்சும் ட்ரை பண்ணணும் சார், டிஃப்ரெண்டா பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை. அண்ட் நம்ம கண்டிப்பா பர்ஃபெக்ஷனாக தான் ட்ரை பண்ணுவோம். But whatever comes out is in the end அவர் கையில இருக்கு. So like I think audio லான்ச்ல கூட அதுதான் சொன்னேன் நான். இப்போ நம்ம ஒரு படம் பண்றோம்னா ஒரு பொட்டென்ஷியல் பார்த்து ஒரு இது நல்லா வரணும், ஒரு டீம் எஃபர்ட் தானே சார். கடைசியில it's a team effort. So நான் I'm giving my best, what I can do நான் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
இதுல வர கேரக்டர்லாம் பார்த்தா நீங்க நான் நடக்கிற ஒரு விஷயத்தை நையாண்டி பண்ணியிருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியல.
சார் என்ன சொல்ல வரீங்கன்னா, இதுல இருக்கிற கேரக்டர்ஸ்லாம் இப்போ இருக்கு, ஸோ நையாண்டியா ஸ்பூஃப் பண்ணி பண்றேன்னு சொல்றீங்க.
நீங்க நையாண்டியா ட்ரீட் பண்ணியிருக்கீங்க, நெகட்டிவா வந்து பாசிட்டிவ் மாதிரி நீங்க ப்ளே பண்ணியிருக்கீங்க. ஏன்னா இந்த மாதிரி தான் ஃபியூச்சர்ல நடக்கலாம், இப்படி கூட ஆகலாம்.
Sir, first of all press media எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சு ரிலீஸ்க்கு வருதுன்னா உங்களோட சப்போர்ட் இருக்குல்ல, நீங்க தெரிஞ்சோ தெரியாம சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணதை வச்சு தான் அதை முடிச்சோம். லைக் அங்கங்கே பாஸ் ஆகும்போதெல்லாம் ஏதாவது நியூஸ் போடுறது, இதெல்லாம் வர்றது, ஒரு ஆக்டிவா இருக்கிறது. ரீசெண்டாக படம் நின்று இருந்தது, குங்குமம்லேருந்து கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சில சில விஷயங்கள் பண்ணதான் இந்த படத்தை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. பிரசன்ட் மீடியா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ சார் வந்து என்ன கொஸ்டின் கேட்குறாருன்னா, இது ஆக்சுவலாக ஒரு ஸ்பூஃப் மூவி தானே, பார்த்தீங்களா? ஒரு ஸ்பூஃப் ஆக்சுவலாக நடக்கிறது நடக்க போறதுன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் எதுவுமே மீன் பண்ணல. இப்போ இந்த காலகட்டமே கலியுகம் முத்துனதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரீம் பீக் அப்படிதான் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இன்னைக்கு நடக்கிற விஷயமே ஃபர்ஸ்ட் இதை மென்ஷன் பண்ணல, ஃபர்ஸ்ட் ஃபிக்ஷனல் மூவின்னு சொல்லிட்டோம். ஃபிக்ஷனல் மூவி வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகணும் அப்படின்னா சம் ரீசெண்டான விஷயங்கள் வந்து கம்பைன் பண்ணணும்ல. சும்மா ஃபிக்ஷனல்னா ரொம்ப ஃபிக்ஷனலாக அவே ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து அது கனெக்ட் ஆகாதுல்ல. கனெக்ட் ஆகிறதுக்காக சில சில விஷயங்கள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம், அவ்வளவுதான் சார்.
சார் வணக்கம். நீங்க வரக்கூடிய காலங்கள்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாங்க.
Okay sir.
இது ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்கன்னு நம்புறீங்களா?
சார், இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் சார். இப்போ லைக் வந்து ஒரு நம்ம ஊர் திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா, ஊர் திருவிழா சின்ன வயசுல இருக்கும்போது ராட்னம் தூரிலாம் இருக்கும், ஓகேவா சார்? அதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு ரோலர் கோஸ்டர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, அதுக்காக இது ரோலர் கோஸ்டர் நான் சொல்ல வரல. இப்போ நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், உங்களுக்கு பிடிக்கலாம். சில பேத்துக்கு வந்து தலை சுத்தும்ல, ரோலர் கோஸ்டர் என்னடா ரோலர் கோஸ்டர் இதுன்னு இருக்கலாம். சில பேத்துக்கு பிடிக்கலாம், எல்லாத்துக்குமே பிடிக்கும். எல்லாத்துக்குமான படமா இல்லை சார் இது. நான் எல்லாத்துக்குமான 100 பேருக்கு 100 பேருமே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல வரல. ஸோ இது வந்து ஒரு சர்டன் ஆடியன்ஸ்க்காக பண்ணது. இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, டெஃபினட்டா எல்லாத்துக்குமே ஆடியன்ஸ் இருப்பாங்க. இதுக்கான ஆடியன்ஸ்க்காக பண்ண படம் தான் இது. ஓகேங்களா சார்?
இது வந்து காமெடி மூவி தான் எல்லாம் நீங்க அது பண்றப்பவே உங்களுக்கு வந்து அந்த தெரிஞ்சிருக்கும், இதுக்கு சிரிப்பாங்க அதுக்கு சிரிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்.
காமெடி தான் சார்.
நீங்களே கூட கொஞ்சம் படம் பார்த்தீங்க, நிறைய காமெடிகளுக்கு வந்து ஆடியன்ஸ் சிரிக்க முடியல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஆடியன்ஸ்க்காக எடுத்தேன் சார். ஆடியன்ஸ் தேட்டரில் உட்காந்து பார்ப்பேன், அவங்க என்ஜாய் பண்றாங்க, என்ஜாய். ஏன்னா இப்போ நம்ம ஒரு டெக்னீஷியன்கிற போது ஒரு மாதிரி பார்ப்போம், கரெக்ட்டுங்களா? இப்போ நாங்களே டெக்னீஷியன் சொன்னா எல்லாரும் இப்படி தான் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க, புரியுதுங்களா சார்? ஆடியன்ஸுங்கும் போது எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, பார்ப்பாங்க. யோசிக்காத மீன்ஸ் என்னன்னா, ஒரு அங்கே வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம், என்டர்டைன்மெண்ட் ஆகலாங்கிறதுக்காக தான் வருவாங்க, கரெக்ட்டுங்களா சார்? இப்போ நாங்களே டெக்னீஷியன்லாம் சிரிக்க மாட்டேன் தான் சார் பார்த்துட்டு இருப்போம். ஸோ அதனால ஃப்ரெஷ்ஷோ, ஸோ டெக்னீஷியன் வந்து அந்த ஒரு மீட்டர் மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, அவங்க நல்ல அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் அப்படி தான் பார்க்குறேன்.
நாமளே மூணு பார்த்தா மக்கள் சிரிப்பாங்க.
இல்லை சார், நான் வந்து பார்த்து எழுதி பண்ணி ஒரு
பத்திரிகையாளர்கள் சிரிச்சாங்கன்னா அந்த படம் இன்னும் சிரிப்பா இருக்கும் அப்படின்னு அர்த்தமா?
ஓ புரியுது.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க உங்க உட்காந்துட்டு இருந்தீங்க, மக்கள் சிரிப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்ல வரேன் சார், ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து ஒரு ரேஞ்சில் நீங்கள் எல்லாம் யங்ஸ்டர் கவர் பண்ணணும்னு நம்புறேன் சார். யங்ஸ்டருக்கான படம் 2K kids.
படத்துல ஹீரோவுக்கு வந்து அண்ணன் ஒருத்தர் இருப்பாரு, சரிங்களா? அவர் ஹீரோவுக்கு எல்லாத்தையும் காப்பாற்றணும்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸோ லாஸ்டா அவர் இறந்துருவாரு. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு மேடைக்கு வர மாதிரி காட்சி.
அது எப்படி சார் அது அவர் இறந்த மாதிரி காட்டிட்டு அது ஒரு லேக் மாதிரி இருக்கு.
பார்க்கலையே சார் நீங்கள் அந்த சார் அந்த லவ் சி போர்ஷன்ஸ் வரும்போது காமிச்சிருப்போமே, ரெண்டு கதை ரிவீல் காமிச்சிருப்போமே சார், அதில் காமிச்சிருப்போம்.
இல்ல சொல்லுங்க சரி. அது
நல்லா பாருங்க சார். இல்லை நான் பார்த்து தான் வச்சிருக்கோம், நீங்கள் இன்னொரு தடவை பாருங்க.
எவ்வளோ தேட்டர் ரிலீஸ் பண்ண போறீங்க?
150 ப்ளஸ்ல ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 150+ தேட்டர்ஸா சார்.
இந்த வீக் நிறைய படம் ரிலீஸ் ஆகுதுல்ல சார், சரிங்களா?
ஆ
ஏன்னா இந்த படம் இந்த வீக் வந்து நிறைய பெரிய படம் பெரிய ஹீரோவும் நடிச்சிருக்காங்க. ஸோ ஓரளவு வந்து படம் வந்து அவங்க படம் நார்மலாக ஓடிடும், சரிங்களா? இப்போ வந்து சார் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் சொன்னாரு, நான் எல்லா ஸ்ட்ரகிளையும் மீறி தான் வந்திருக்கேன்ட்டு. இந்த ஸ்ட்ரகிள் மீறுமா அந்த படம்?
சார், இப்போ இந்த படத்துக்குன்னு ஒரு தேட்டர் இருக்கும். இப்போ வந்து எந்த படமே வரனாலும் இதுக்குன்னு ஒரு ரேஞ்சு தான் கொடுப்பாங்க. கரெக்டா சார்? எந்த படமே இல்லைன்னா 1000 ஸ்க்ரீன்லையும் போட்டுற மாட்டாங்க. இதுக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்கு. இந்த ரேஞ்சில் தான் போடுவாங்க. 10 படம் 5 படம் வந்தாலும் ஒரு படம் வந்தாலும் இதுக்குன்னு ஒரு அந்த கவுண்ட்டுன்னு ஒன்று இருக்கு. 200 ஸ்க்ரீன்ஸ் அதிகம். ஸோ 150லேருந்து 200 தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க எப்பயுமே. ஸோ நம்ம யாருமே இல்லைனாலும் இவ்வளோ தான் வரப்போகுது சார். அதனால எங்களுக்கு ஒன்றும் விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க வந்து பிரஸ் சொன்னீங்க, அக்கா படம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க. அக்கா படம் பார்த்துருக்காங்களா?
இன்னும் அவங்க பார்க்கல, இன்னும் பார்க்கல, தெரியல.
எப்போ பார்ப்பாங்க?
வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பார்ப்பாங்க. அது பார்ப்பாங்க, வந்ததுக்கு அப்புறம் பார்ப்பாங்க, ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்ப்பாங்க.
சார்.
ஸோ ஆமா, ஏன் அப்படி கேக்குறீங்க சார், தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, ஏன் கேட்குறேன்னா, அக்கா வந்து எப்பவுமே வளர்ச்சி பண்ணியே இருப்பாங்க. உங்க வளர்த்துறதுக்காக அவங்க வந்து எல்லாமே பண்ணுவாங்க, ப்ரொமோட் பண்ணுவாங்க. இல்லை எல்லாமே எல்லாம்.
இல்ல சார், நீங்க சாரி, நீங்க வந்து அன்னைக்கு வாஸ்கோடகாமாவோட ஆடியோ லான்ச்ல நீங்க பார்த்த அக்கா வந்து அன்னைக்கு தான் அவங்க எனக்காக வந்து அந்த மாதிரி பேசியிருக்காங்க. என்கிட்ட எனக்கும் வந்து புதுசா இருந்தது அது. ஃபர்ஸ்ட் டைம் என் முன்னாடி அக்கா வந்து அந்த மாதிரி பேசினாங்க. அதுவும் உங்க மீடியா ஆடியன்ஸ் முன்னாடி எப்படி பேசினாங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் டைமா தான் இருந்தது அது. ஸோ அது ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. அண்ட் அக்கா கண்டிப்பா மனசுல இருப்பாங்க. அக்காக்கு எப்பவுமே வந்து நான் ஒரு அவங்கள என் தம்பி இவரு நல்லா பண்றாரு, அப்படி ஒரு பேர் வரணும் அப்படிதான் யோசிச்சு தான் படம் பண்றேன் sir. But in the end it's a team effort.
Producer பேச சொல்லுங்க, அமைதியா இருக்காரு.
<laughs>
நல்ல காமெடி படம் போட்டு நீங்க அமைதியா இருக்கீங்க.
வணக்கம் செய்தியாளர்கள் அனைவருக்கும் ஒரு மாலை வணக்கம். இந்த செய்தியாளர் ஷோ இது வந்ததுக்கு எல்லாத்திற்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது நம்ம கம்பெனியில முதல் படம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அதிகமாக பேச மாட்டாரு ப்ரொடியூசர் அப்படின்றது ஒரு ஒரு அது ஒரு கோணங்கள்ல நினைக்கிற கேள்விகளாக வந்துடும் போல இருக்கு. விட்டா. நான் இங்கே வந்த விஷயம் வந்து சினிமா துறையில என்னை பேஷனாக நினச்சி தான் நான் இந்த சினிமா துறையை நான் தேர்ந்தெடுத்து இங்கே வந்திருக்கேன். இன்னும் இந்த படம் மட்டும் இல்லாமல் இன்னும் அதிக படம் கண்டிப்பாக இந்த கம்பெனி வந்து செய்வோன்றதை நான் இந்த இடத்துல நான் தெரிவிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நல்ல நல்ல கதைகள், வித்தியாசமான கதைகள், புதுசாக வளர்ந்து வரும் டைரக்டர்களுக்கு கண்டிப்பாக இந்த கம்பெனி ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கம்பெனியை நம்பி, அதாவது நான் புதுசாக லான்ச் ஆகியிருந்தாலும் கூட இந்த கம்பெனியை நம்பி எங்களுக்கு டேட் கொடுத்த நடிகர் nakkhul அவர்களுக்கும் நான் இந்த சமயத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் ஆர்ஜிகே டைரக்டர் என்கிட்ட கதை வந்து சொல்லும் போதும் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமான விஷயமா இருந்துச்சு, வித்தியாசமாக தோணுச்சு. யங் டைரக்டர் ஒரு வாய்ப்புகள் கொடுத்தா அவருடைய திறமையை கண்டிப்பாக காமிப்பாரு அப்படின்னு நினச்சி நான் இந்த வாய்ப்பை கொடுத்தேன். ஸோ காமிச்சிருக்காரு. நீங்கள் எல்லாம் படம் பார்த்துட்டீங்க. ஸோ நல்லபடியாக உங்களோட ரிவ்யூ நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thanks sir. ஓகேங்களா? ஓகே,
Nakul sir,
சொல்லுங்க சார்.
நன்றி.
வெரி குட்,
எல்லாரும் லைட்டிங் எல்லாம் உங்க மேல இருக்குங்கிறதுக்காக தான் இங்க ஹீரோயின் வர வைக்கிறீங்க. சார் நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா பண்ணிருந்தாங்க, நல்லா அழகாவும் இருக்காங்க, ஒரு ஜோடி பொருத்தம் நல்லா இருந்தது.
<laughs> நல்லபடி. Thank you sir. அவங்க சார்பாக நான் வந்து thank you சொல்கிறேன். அப்படிங்களா
ஏன் இங்க வரல?
சார்? ஆக்சுவலி அவங்க ஃப்ரம் ட்ரிவாண்ட்ரம் அவங்க, அண்ட் சில கமிட்மெண்ட்ஸ்ல இருந்தாங்க, அதனால வர முடியல. பட் கண்டிப்பா இது அவங்க பார்ப்பாங்க and I think she'll be very happy. ரொம்ப thanks sir, ரொம்ப thanks.
இந்த vascodagamaங்கிற டைட்டில் ஒரு அருமையான டைட்டில், ஒரு பெரிய அறிஞரோட நேம், ஓகேங்களா?
Thank you. ம்
அது வந்து அவர் கண்டுபிடிச்ச விஷயங்கள், அவர் கண்டுபிடிச்ச நாடுகள் இதெல்லாமே கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். இந்த படமும் சில இடங்கள் கொஞ்சம் குழப்பமா இருக்குது.
ம்
அது சஸ்பென்ஸ் ரசிகர்களுக்கு இருக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணிருக்கீங்களா?
அப்படி நீங்க ஃபீல் பண்றீங்களா சார்? டிரெக்டர்
ஏன்னா இன்டர்வலுக்கு முன்னாடி அதாவது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா போகணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து குத்து வெட்டு பண்றவன், ரவுடித்தனம் பண்றவன் எல்லாம் தான் இருக்கும் அந்த ஏரியாவில் அப்படின்ற மாதிரி. அது இன்டர்வலுக்கு அப்புறமா தான் அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் வரும்னு எதிர்பார்த்தோம். அது கொஞ்சம் கம்மியா இருந்தது. அந்த இன்னொரு குரூப் ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கிறதுக்காக அந்த மாதிரி எடுத்துருக்கீங்க.
சார், இப்போ ஒரு கதை, அந்த கதையை 2 மணி நேரத்துல கன்வே பண்ணியிருக்கேன். என்னால் எவ்வளோ முடியுமோ, ஃபர்ஸ்ட் படம் சார், ஒரு ஃபர்ஸ்ட் படம் பண்ற டேரக்டர், என்னால் எவ்வளோ முடியுமோ ட்ரை பண்ணியிருக்கேன். தப்புன்னா சொல்லுங்க, அடுத்த படத்துல மாத்திப்பேன். ஓகேவா? என்னால் இப்போ நான் வந்து ரிசல்ட் ஆடியன்ஸ்ட்ட பார்ப்பேன். ஆடியன்ஸ் இப்போ நம்ம எது வந்தாலும் அக்செப்ட், எனக்கு வந்து இது வந்து சக்சஸ் ஆனாலும் ஒரே ரியாக்ஷன் தான், இது ஆகலைனாலும் ஒரே ரியாக்ஷன் தான். ஏன்னா இதுக்காக சொல்ல வரல, ஏன்னா நான் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பாக்குறேன், கத்துக்கிறேன், ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். இப்ப என்னன்னா கத்துக்கிறேன், சரி பண்ணிட்டேன்னா ஓ எது பிடிச்சிருக்கா உங்களுக்கு ஏத்துவேன், எது பிடிக்கலையோ கம்மி பண்ண முயற்சி பண்றேன். புரியுதா? ஃபர்ஸ்ட் படம் பண்ணியிருக்கேன். இதுல ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்குதுன்னா, நான் ஒரு ஆடியன்ஸ்க்காக படம் பண்ணணும்னு நினைச்சு வந்தேன். அப்பதான் நான் ஃபீல்ட்ல இருக்க முடியும். நான் வந்து ஒரு ஆர்ட், அதான் சார் ஆடியன்ஸ், அதான் சார் ஆர்ட் ஃபிலிம் மேக்கிங், இந்த அவார்டு ஃபிலிம் மேக்கிங் என்னன்னே தெரியாது, வராது, புரியாது எனக்கு.
நாங்களும் ஆடியன்ஸ் அதனாலதான் கேட்கிறேன்.
சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். என்டர்டைன்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன், வித்தியாசமான முறையில ட்ரை பண்ணியிருக்கேன். இவ்வளவுதான் பண்ணியிருக்கேன், வேற எதுவுமே பண்ணல. அதுல எவ்வளவு ஒர்க் அவுட் ஆகுது, எவ்வளவு ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிறது ரிசல்ட் இருக்கும்ல, ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரிஜினல் ரிசல்ட்டுங்கிறது வரும். கரெக்ட்டுங்களா? அந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கேன். எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க தான் போறேன். புரியுதுங்களா சார்? அதை திருத்திக்க போறேன், மாத்திக்க போறேன், ஏத்துக்கிறேன்.
சார் ரவிக்குமார் சார் படத்துலயும் பேரரசு சார் படத்துலயும் கடைசியில் டைரக்டர் முகத்தை காட்டுவாங்க.
ஆமா சார்.
அதுமாதிரி உங்களோட முகம் ஃபர்ஸ்ட் உங்க படத்துலயே நீங்க லாஸ்ட்ல முகத்தை காட்டிருக்கீங்க.
அதை ரொம்ப கிரியேட்டிவிட்டியா பண்ணிருக்கீங்க.
நன்றி சார், நன்றி.
எப்படி சார் ரவிக்குமார் சார் சொல்லி கொடுத்ததா இந்த மாதிரி முகத்தை கடைசியாக காட்டுறது?
இல்ல இல்ல சார், அப்படிலாம் பண்ணல சார். அது ஆக்சுவலா வந்து இப்போ எல்லாத்துக்கும் மேலேயும் பழி போட விரும்பல நான். எதுவாக இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். எந்த தப்பு வந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். இந்த படம் வருது, ஏதாவது குழப்பமாவதா இதாவதா எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம்னு கை காமிச்சு விட்டுட்டு எந்திரிச்சு வந்துட்டேன், அவ்வளவுதான். இல்ல அந்த மீன் பண்ணி தான் நான் வந்து வச்சிருக்கேன். இதெல்லாம் ஏன் இப்படிலாம் நடக்குது, இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு இருந்தா அவன் தான் காரணம், அவனை பிடிச்சி கேட்டு வேற யாரையுமே கேட்க வேணாம், என்னவே பதில் சொல்லிக்கிறேன். நான் தான் அப்படி பண்ண, நான் தான் சொன்னேன். எந்த கொஸ்டின் வந்தாலும் அது எனக்கே போகட்டும். இப்போ ஒருத்தங்க வெளில வரும்போது இது என்ன இப்படியா அப்படியா இல்ல, ஒருத்தனோட வியூ அது, ஒருத்தங்களோட பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு சார். எல்லாத்துக்குமே பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். உங்களுக்கு ஒண்ணு இருக்கும், உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், எனக்கு அது பிடிக்காது, எனக்கு அது பிடிக்காது, அது உங்களுக்கு ஒண்ணு பிடிக்கும், கரெக்ட்டுங்களா? ஸோ எல்லாத்துக்குமே மாறும். நான் என்னோட ஆடியன்ஸ்னு ஒருத்தங்களை ட்ரை பண்றேன், எனக்கான ஒரு ஆடியன்ஸ் நான் வச்சுக்க முயற்சி பண்றேன் சார். எனக்கான ஆடியன்ஸ் ஒரு 4 பேராவது இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். அந்த 4 பேரை வச்சு வச்சு இம்ப்ரோவைஸ் பண்ண நான் ட்ரை பண்றேன். எனக்குன்னு கண்டிப்பா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன் சார். கான்ஃபிடென்ட்டா நம்புறேன். இந்த படம் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்குமான்னு தெரியல, பிடிக்கும் எல்லாத்துக்கும். புரியுதா சார்? டிஃபரன்ஸ் இருக்கு எல்லா வேர்டிங்க்கும். ஸோ நான் வெயிட் பண்றேன் சார்.
நன்றி சார், நன்றி sir.
Thank you guys. Okay.
நன்றி சார், நன்றி.